அன்பு நேயர்களே, நாளும் கோலும் நமக்கு நன்மை செய்யத்தான் இருக்கிறது. ஆகையினாலே அந்த நாளும் கோலும் பார்த்து நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யும் போது மிக சிறப்பாக அமையும்.
அப்படிப்பட்ட பல சிறப்புகள் வாய்ந்த பங்குனி உத்திர நன்னாளில்
அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதனை இந்த பதிவிலே காண இருக்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். திருமணம் என்பது வாழ்க்கையிலே ஒரு மிக முக்கியமான அங்கம். பெரும்பாலும் அரேஞ்சு மேரேஜ் ஏற்பாடு செய்து பெரியோர்களால் செய்யப்படக்கூடிய திருமணங்கள் எல்லாம் சிறந்த ஜோதிடர்கள் பண்டிதர்களின் மூலமாக நாள் தேதியெல்லாம் குறிப்பிடப்பட்டுத்தான் செய்யப்படுகிறது. நாள் நட்சத்திரம் பார்த்துத்தான் செய்கிறோம். இருந்தாலும் கூட இறைவன் விதித்த விதி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, அதன்படி சில திருமணங்களிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் உள்ளவர்களுக்கு திருமணம் அவரவர்களுடைய விதி பயன் அல்ல, அவர்களுடைய கர்ம வினைக்கேற்ப வாழ்க்கையானது எப்படி செல்ல வேண்டுமோ அப்படி சென்று அருமையாய் அந்த வாழ்க்கை அமைந்து விடுகிறது. இருந்தாலும் தொண்ணூறு அல்லது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நல்லபடியாகவே அமைந்து விடுகிறது. ஆரம்பத்தில் சில பிரச்சனைகள் அவர்களுடைய தசாபுக்திகளின் அடிப்படையில் ஏற்பட்டு மறைந்து விடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் சில நேரங்கள் சில நாட்களை நாம் தேர்ந்தெடுத்து திருமணத்திற்கு தடை அல்லது குழந்தை பாக்கியத்திற்கு தடை என்றால் அதை நிவர்த்தி செய்வதற்கு நமக்கு நம் முன்னோர்கள் சில தெய்வங்களே நமக்கு வழிகாட்டி இருக்கிறது என்றால் அது பங்குனி மாதத்திலே வருகின்ற சுப நன்னாள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பங்குனி மாதத்திலே பங்குனியில் உத்திரம் வரக்கூடிய, அதாவது uthira nakshathira என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பிரயாணம் செய்யக்கூடிய நாள் என்பது கணவன் மனைவி இணைவிற்கான ஒரு மிக அற்புதமான நாள். அந்த நாளிலே சூரியன் meena ராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சூரியன் meena rasi, அப்போது சந்திரன் எங்கிருக்கிறார்? உத்திர நட்சத்திரத்திலே. இந்த நேரம் pournami. இது மிக அற்புதமான நன்னாள். இங்குத்தான் panguni uthira thiruvizha நடைபெறுகிறது. இந்த நாளிலே இதற்கென ஒரு தனி பதிவினை தருகிறேன். தொடர்ந்து இந்த பதிவிற்கு அடுத்தது அந்த பதிவினை தரவிருக்கிறேன். அதையும் பார்த்து அந்த நாளிலே என்னென்ன தெய்வங்கள் எல்லாம் திருமணம் செய்து கொண்டோ அந்த சிறப்பை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். பங்குனி உத்திர திருவிழாவிலே கலந்து கொண்டு முருகன் கோயில்களிலே சென்று முருகனுடைய வழிபாடு இவை கடைபிடிக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் இதை கடைபிடிப்பதன் மூலமாக இருந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து உபவாசம் இருந்து பங்குனி உத்திர அந்த நன்னாளிலே சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு இதையெல்லாம் செய்வதற்கு முன்பாக உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்குவது, குலதெய்வத்தை வணங்குவது என்பது மிக முக்கியமான ஒன்று. குலதெய்வத்தை கைவிட்டுவிட்டு எந்த தெய்வத்தை வேண்டினாலும் தெய்வங்கள் வழி கொடுக்குமா என்றால் அதை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். முழுமுதற் கடவுளான விநாயகனை எந்த ஒரு காரியம் துவங்குவதற்கு முன்பும் நீங்கள் வேண்ட வேண்டும். அதுதான் இந்த விஷயத்திலும் கூட எந்த ஒரு பூஜை எந்த ஒரு விஷயம் துவங்குவது என்றாலும் மனதிலாவது நீங்கள் விநாயகனை நினைத்து துவங்குவது என்பது மிக சிறப்பாக இருக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி உத்திர நன்னாளை கொண்டாடுவதன் மூலமாக, அதுவும் உரிய முறையிலே அனுஷ்டிக்கும் போது அற்புதங்களை நிகழ்த்தும். காரணம் என்னவென்றால், இரண்டாம் இடத்திற்கான அதிபதி சனி பகவான், மூன்றாம் இடத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். சூரியன் சமசப்தமமாக சந்திரனை பார்க்கக்கூடிய, அதாவது பன்னிரெண்டாவது மாதத்திலே பன்னிரெண்டாம் ராசியாக இருக்கக்கூடிய இந்த மீனத்திலே சூரியன் இருக்க, பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறார். ஆக சூரியனுடைய தொடர்பு தந்தை மூலமாக அனுகூலங்களை மகர ராசிக்காரர்கள் பெறுவதற்கு அமைப்பான அருமையான ஒரு நன்னாளாக அமைகிறது. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கூட வேண்டுமென்றால் இந்த நாளை தவற விடாதீர்கள். அதேபோல் திருமண வரம் அல்லது இல்லத்திலே ஏதேனும் சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குதல் போன்ற விஷயங்கள் ஏதேனும் வைத்திருந்தால் நிச்சயமாக மேஷ ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் dhanusu rasi அன்பர்களுக்கும் அற்புதமான நிலைகளை இந்த கிரக நிலை, இந்த நாளிற்கான கிரக நிலைகள் தருகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கிய திருநாளாக இது இருக்கிறது. இருந்தாலும் கூட நான் கூறிய ராசிக்காரர்கள், குறிப்பாக makaram, கும்பம், மீனம் ஏழரை சனி காலத்திலே இருக்கிறார்கள். கடகராசிக்காரர்கள் அவர்களுக்கு அஷ்டமச்சனி. அந்த ஏழரை சனி கூட பரவாயில்லை, அஷ்டமச்சனி படுத்தும் பாடு தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆகையினால் கர்ம வினைக்கேற்ப சோதனைகளை அனுபவித்து வரக்கூடிய கடகராசி அன்பர்களும் இந்த நாளிலே சந்திரன் உத்திரம் நட்சத்திரத்திலே இருக்கும் போது அது சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் பனிரெண்டிலே இருக்கிறார். இந்த சமசப்தம பார்வையின் மூலமாக எழக்கூடிய அந்த அருளின் ஆற்றலை நீங்கள் இந்த நாளிலே பெறுவது என்பது மிக உன்னதமான, உங்களுக்கான தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து, ஏதேனும் தடை மனத்தாங்கல் இருந்தாலும் கூட கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் உங்களுடைய மனநிலையிலே மாற்றங்களை தந்து யோசிக்க அற்புதமான நிலைகளை ஏற்படுத்தும். ஆகையினாலே இந்த நாளை தவறவிடாமல் நீங்களும் கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு. பொதுவாக கடகம், makaram, கும்பம், மீனம் தவிர்க்காமல் அதை பயன்படுத்த வேண்டும். இந்த நாளை நீங்கள் தவிர்க்காமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமண வரத்தை அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்திருக்கிறீர்கள், ஏதேனும் தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது இந்த நாள் வரை என்றால், இந்த நாளிலே அதிகாலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது என்பது, அர்க்கியம் செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது மிக சிறந்த பலன்களை தந்துவிடும். ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் சிவன் உங்களை அற்புத நிலைகளுக்கு உயர்த்தி விடுவார். பன்னிரெண்டாம், அதாவது காலபுருஷ தத்துவத்திலே பன்னிரெண்டாம் இடத்திலே, அது விரயஸ்தானம், விரய மோட்சஸ்தானம் என்று இருக்கக்கூடிய இடத்திலே மோடு இணைந்த அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி சமசப்தமமாக கன்னி ராசியை பார்க்கும்போது கன்னியிலே சந்திரன் இருந்து உங்களுக்கு அற்புத நிலைகளை தருகிறார்.
மகர ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் தவறாமல் இந்த நாளை சிவ வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடிலே ஈடுபடுவது என்பது சிறப்பை தரும். விதி வலியது என்பார்கள். ஆகையினால் அப்படிப்பட்ட விதியை மதிகொண்டு வெல்லலாம். அதாவது மதியானது, சந்திரனானது உங்களுக்கு உத்திர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாச பங்குனி உத்திர திருநாளிலே சிவன் மற்றும் முருகன் வழிபாடின் மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் எளிதாக நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு பரிகாரமாக இந்த நாள் அமையும். ஆகையினாலே இந்த வழிபாடை நிச்சயம் செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகவோ அல்லது அந்த நாளிலே வீட்டில் இருக்க முடியும் என்ற ஆண்களும் கூட மதிய வேளையிலே வரக்கூடிய நேரமானது பங்குனி அந்த உத்திர நேரமும் இருக்கிறது, pournami யும் இருக்கிறது. அந்த நேரத்திலே இறைவனை வழிபடுவது என்பது மிக சிறப்பானதாக இருக்கும். மற்றவர்கள் திதி நேரம் என்பது உங்களுடைய உங்கள் உள்ளூரிலே இருக்கக்கூடிய அந்த பஞ்சாங்கங்களை பார்த்து அந்த நேரத்தில் கடைபிடிப்பது என்பது மிக சிறப்பாக இருக்கும். இதை kalyana viratham என்றே சொல்லக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் இந்த விரதமானது திருமணத்திற்கு அவ்வளவு சிறப்புகளை தரும். இந்த நாளிலே முருகனை வழிபடுவது என்பது மற்றற்ற மகிழ்ச்சியை தரும். ஒன்றுக்கு இரண்டு திருமணங்களை செய்தவர் அவர். அது மட்டுமல்ல, சந்திர பகவான் கூட இந்த நேரத்தில் தான் திருமணத்தை செய்து கொண்டார் என்று நமக்கு நம்முடைய ஐதீகமாக நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பிரசாதங்களை இந்த இந்த வைபவத்திலே கலந்து கொண்டு கோயில்களில் சென்று கலந்து கொண்டு நிவேதனத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை எல்லாம் செய்து விரதமிருந்து திருக்கோயில்களிலே தரக்கூடிய பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடித்துக் கொள்வது அல்லது ஒருவேளை உணவை மட்டும் உண்பது என்பது சிறப்பாக இருக்கும். திருமண தடை என்பது மிக தீவிரமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் kalyana viratham என்று இருப்பது, அது மட்டுமல்ல, அந்த நாளிலே தர்பை புல்லின் மீது படுத்து உறங்குவது என்பது மிகச் சிறப்பை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே குறைந்தபட்சம் ஒருவேளை உணவை உணவை தவிர்த்து இந்த நாளிலே முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தர கனிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.